உங்கள் நிலம் உங்கள் அனுமதி. இப்போ வந்து சாலை பராமரிப்பு சான்றிதழ் வந்து உள்ளாட்சி அமைப்போட உங்களுடைய அணுகு சாலைக்கு நம்ம வந்து பெறுவது சம்பந்தமாக நேற்றைய வீடியோ பதிவில் பார்த்தோம். அது எவ்வாறு பெறுவது, உள்ளாட்சி அமைப்பிட்ட போய் நம்ம எப்படி அணுகி நம்ம சாலை பராமரிப்பு சான்றிதழ் பெற வேண்டும், அதற்கு முதல் வந்து என்ன விதமான ஆவணங்கள்லாம் நம்ம சமர்ப்பிக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களுடைய கிரை ஆவணம், அடுத்து உங்களுடைய பட்டா, ஆப்பதுவேடு, புல வரைபடம், அதாவது வந்து உங்களோட வருவாய் ஆவணங்கள் அனைத்தும், ப்ளஸ் லீகல் ஒப்பீனியன் இருந்ததுன்னா உங்களுடைய இடத்திற்கு உண்டான லீகல் ஒப்பீனியன். இப்போ இது உங்கள் இடத்துக்கு இதெல்லாம் வந்து போதும். அடுத்து வந்து உங்கள் இடத்துக்கு முன் முட்டி நிற்கக்கூடிய அணுகு சாலைக்கு அந்த அனுமதியற்ற மனைப்பிரிவில் வந்து வரும் அணுகு சாலை. அப்போ அதுக்கு என்ன தேவை? அதுக்கு அந்த லேஅவுட்டோட தெளிவான காப்பி, அது ஏதாவது ஒரு நகர் போட்டு அவங்க வந்து கமர்ஷியல் லேஅவுட்டாக விற்றுருப்பாங்க. ஏன்னா அது அனுமதியற்ற மனைப்பிரிவு தான், தெளிவான காப்பி வேணும். அந்த காப்பியில் உங்களுக்கு வந்து அந்த லேஅவுட்டில் அந்த உங்களுடைய இடத்துக்கு முன்னாடி வந்து முட்டி நிற்கக்கூடிய அந்த சாலைக்கு இருபுறமும் இடங்களோ அல்லது வீடுகளோ இருந்தால் அவங்களுடைய கிரயம் பண்ணும்போது அந்த ஈசியில் பார்த்தீங்கன்னா வந்து ஈவு சதுரடி ரோடுக்கு ஈவு சதுரடிக்கு வந்து தானம் கொடுத்துருப்பாங்க. அதாவது இப்போ ஒரு 30 அடி ரோடு இருக்குன்னா ரெண்டு பக்கமும் 15 அடி 15 அடி ஈவு சதுரடி கொடுத்து பதிஞ்சிருப்பாங்க. அது எத்தனை பிளாட்டுகள் வந்து ஈவு சதுரடியாக பதிஞ்சு கொடுத்துருக்காங்க அதை நீங்கள் எடுத்துக்கிறணும். ஏன்னா இதெல்லாம் நிலையில் உள்ள சாலையாக இல்லாமல் இது அனுமதியற்ற மனைப்பிரிவில் வந்து உங்களுடைய இடத்துக்கு வந்து அணுகு சாலையாக அமையுது. அப்போ அந்த ஈவு சதுரடி எத்தனை பிளாட்டுகள் வந்து ஒரு பக்கத்தில் ஒரு பிளாட்டு கொடுத்துருந்தா கூட அந்த ஈவு சதுரடி கொடுத்துருந்தா கூட அது உள்ளாட்சி அமைப்போட கட்டுப்பாடுக்கு போயிடும். ஸோ இந்த லெஃப்ட் அண்ட் ரைட்டு உங்களுடைய இடத்துக்கு முன்னாடி வரக்கூடிய அணுகு சாலை அந்த ரோடு ரெண்டு பக்கமும் வீடுகளோ இல்லை இடங்களோ இருந்து அவங்க வந்து பதியும் போது அந்த அனுமதியற்ற மனைப்பிரிவில் இருக்கக்கூடிய மனைகள் வந்து பதியும் போது கிரயம் செய்யும் போது ஈவு சதுரடிக்காக அந்த ரோடை தானம் கொடுத்துருந்தாங்கன்னா அது உள்ளாட்சிக்கு தான் கொடுப்பாங்க, சம்மந்தப்பட்ட உள்ளாட்சிக்கு தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ அது உள்ளாட்சியோட கட்டுப்பாடுக்கு வந்துடும். நீங்கள் தாராளமாக நீங்கள் உள்ளாட்சி அமைப்பு இப்போது உதாரணத்துக்கு வந்து எந்த விதமான உள்ளாட்சி அமைப்பாக இருந்தாலும் அவங்ககிட்ட போய் இந்த ஆவணங்களை ஃபுல்லாக சமர்ப்பித்து எங்களுக்கு வந்து சாலை பராமரிப்பு சான்றிதழ் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க அதை பரிசீலனை செய்து உங்களுக்கு சாலை பராமரிப்பு சான்றிதழ் வழங்குவாங்க. உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.